திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் எந்தை ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து 7ஆம் பாடல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவள் திரு உரு இவள் அவள் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்களும் தருளும் மதுவளர் பொழில் திருவுத்தர கோச மங்கை உள்ளாய் பெரும் துறை மன்னா எது எமை பணி கொளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. நம் திருத்தலத்திலே திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருந்து நமக்கெல்லாம் ஞான அனுகிரகம் வழங்கியருளும் எல்லாம் வல்ல ஸ்ரீ ஒப்பிலாநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ கோமுக்தீஸ்வர சுவாமிகளுடைய பண்போன்ற திருவடித்தாமரைகளை மனமொழிமைகளாலே போற்றி வளர்த்திக் கொண்டு திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் 24வது ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவருடைய பொன்னார் திருவடிகளை அடியேன் போற்றி வழங்கிக் கொள்கின்றேன். மகா சன்னிதானம் அவருடைய திருவுளப்பாங்கின் வண்ணம் நாம் இந்த மார்கழி மாதத்திலே திருப்பள்ளி எழுச்சி சிந்தனை செய்து வருகின்றோம்.
அதன் தொடர் சிந்தனையாக ஏழாவது பாடலை தொடங்கிக் கொள்ள வேண்டும். 6 பாடல்கள் ஒருவாறு பயின்றுள்ளோம். இப்போது ஏழாவது பாடலை தொடங்கிக் கொள்ள வேண்டும். ஏழாவது பாடல். அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே, இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்து அருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொழுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது ஏழாவது திருப்பாடல். தேவர்கள் மனித பிறவிகளாகிய நம்மை விட எவ்வளவோ சக்தி மிகுந்தவர்கள், நம்மால் அறியப்படாதவர்களாக இருக்கின்றார்கள். இந்திரன், அக்னி, வாயு போன்ற தேவர்களை நாம யாரும் நேரில் தரிசித்ததில்லை. நம் அறிவுக்கெல்லாம் எட்டாத பெருநிலையிலே அவர்கள் இருந்து வருகின்றார். ஆனால் அப்படிப்பட்ட தேவர்களுக்கும் எட்டாதவராக திகழ்கின்றார் முழுமுதற் பரம்பொருளாகிய சிவபெருமான். அதான் அமரரும் அறியார் என்றார். அமரர் என்பவர்கள் இங்கு தேவர், வானுலகத்து தேவர்கள். அந்த அமரர் என்பதற்கு நம்ம உள்ளவாறு பொருள் கண்டால் அழிவில்லாதவர்கள் என்று பொருள். அழிவில்லாதவர்கள் அதுதான் அமரர். நம்முடைய உலக வாழ்க்கையிலே ஒருவர் காலமாகிவிட்டால் அவரை அமரராகிவிட்டார் என்பார்கள். அது ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு, ஒரு நேரிய சிந்தனையோடு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதாவது இனி அவருக்கு பிறவி இல்லை, அவர் இறைவன் திருவடி நிழலை அடைந்து விட்டார், இனி அவருக்கு பிறவி இல்லை, சாஸ்வதமான வாழ்வில் அவர் வாழப்போகிறார். இந்த மண்ணுலகத்துல பிறந்தா திரும்பவும் இறக்க வேண்டியது வரும். அதனால இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு அவர் அமரத்துவம் பெற்று விட்டார், அழிவில்லாத தன்மையை பெற்றுவிட்டார், இறைவன் திருவடி சேர்ந்து அழிவில்லாத தன்மை பெற்றுவிட்டார் என்ற ஒரு நல்ல நோக்கிலே அவர் சொல்வார். அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம், அந்த அமரர் என்பது என்னவென்றால் அழிவில்லாதவர்கள். அப்ப பார்த்தா தேவர்கள் அழிவில்லாதவர்களா என்றால் அவர்கள் பிறவிக்கும் ஒரு முடிவு உண்டு. நமக்கு ஓர் ஆண்டு என்பது அவர்களுக்கு ஒரு நாள்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் அவர்களுக்கும் வரையறுக்கப்பட்ட ஆயுட்காலம் உண்டு. அந்த ஆயுட்காலம் வரை அவர்கள் இருப்பார்கள். எவ்வளவு காலம்னு சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நம்ம மண்ணுலகத்து வாழ்க்கை இருக்கு. அந்த மாதிரி இல்லை விண்ணுலகத்து வாழ்க்கை. அவர்களுக்கென்று வரையறுக்கப்பட்ட ஆயுட்காலம் அவர்கள் இருப்பார்கள். ஆனா அந்த வரையறுக்கப்பட்ட ஆயுள் முடிந்து விட்டால் அவர்களுக்கும் மரணம் சம்பவித்துவிடும். ஏன்னா தேவர்கள் என்பதும் ஒரு பிறவி வர்க்கம் தானே. 7 வகை பிறவிகள்: தாவரங்கள், நீர் வாழ்வன, ஊர்வன, விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், தேவர்கள் என்று 7 வகையான பிறவிகள். அதுல தேவர்களும் ஒரு வகை பிறவியாக சொல்லப்படுகின்றார்கள். அதனால இந்த பிறவிகள் எல்லாவற்றுக்குமே ஜனனம் மரணம் ரெண்டும் உண்டு. அப்ப எப்படி தேவர்கள் அமரர்கள் அறிவில்லாதவர்கள் சொல்றாங்க அப்படின்னா, நீண்ட காலம் வாழ்வதனால அந்த பாற்கடலை கடைந்து அமுதம் கிடைக்க பெற்றார்கள் எம்பெருமான் அருளால. அந்த அமுதத்தை உண்டதனாலே அவர்கள் மிக நீண்ட ஆயுளை பெற்றுள்ளார்கள். ஆகவே அந்த நீண்ட காலம் வாழ்கின்றார்கள் என்ற ஒரு கருத்திலே உபச்சாரமாக அமரர்கள் என்று சொல்லப்படுகின்றார். ஆனால் உண்மையிலே அமரர் என்பது அழிவில்லாதவர்கள், அது முக்தி அடைந்தவர்களைத்தான் குறிக்கும். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று வள்ளுவ பேராசான் சொல்வாரே, அந்த அமரர் வந்து தேவர்கள் என்ற நிலையும் தாண்டிய நிலையாக அடியேன் கருதுகின்றேன். சரி, இருக்கட்டும். அது நம்ம திருக்குறள் வகுப்புல அதை பத்தி விளக்கமா பார்த்திருக்கிறோம், அதுல நாம கேட்டுக்கலாம். சரி, இங்கு அமரர்கள் என்பது தேவர்களை குறித்தது. அமரரும் அறியார், சாஸ்திரங்கள்லாம் சொல்கின்றன, ஞானிகள்லாம் சொல்கின்றார்கள். ஒரு பழத்திலே ஒரு மாம்பழம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த மாம்பழம் முழுக்க அதன் சுவையானது வியாபித்துள்ளது. அதுபோல பிரபஞ்சம் எங்கனும் இந்த புவனங்களாகிய ஜட பிரபஞ்சங்களாகட்டும், மற்ற உயிர்களாகிய சேதன பிரபஞ்சம், அறிவுள்ள உலகம், அறிவு உலகம், ஜட உலகம். இந்த பஞ்சபூத பிரபஞ்சம்லாம் ஜட உலகம். ஆன்மாக்கள், உயிர்கள் இவையெல்லாம் சேதன உலகம். உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? உலகமே பாராட்டும் என்றெல்லாம் சொல்லும்போது அது ஜட உலகத்தை குறிக்காது, அது உயிரினங்களை, குறிப்பாக மக்கள் உயிர்களை குறிக்கும். அதுபோல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உயிர்களையும் உலகம் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கு உண்டு. இருவகை உலகம். உயிர்கள் அறிவுள்ளவர், அறிவு பொருளை சேதனம் என்பார்கள். எனவே உயிர்கள் தான் சேதன உலகம். பஞ்சபூத உலகம் அதுக்கு எதிர்மறை ஜடம், அசேதன உலகம். அது ஒரு பழமெங்கனும் அந்த மாம்பழம் முழுக்க அந்த மாம்பழத்தின் சுவை பரவி வியாபித்துள்ளது போல ஜட உலகம், சேதன உலகம் ஆகிய உயிர்கள் எல்லாவற்றிலும் நீக்கமர எம்பெருமான் நிறைந்துள்ளார். எள்ளில் எண்ணெய் போல, பழத்தில் சுவை போல என்று சொல்வார்கள். இங்கு பழம் சுவை சொல்லப்பட்டது. அதான் அது பழச்சுவை என. அது என்று சொன்னது எது என்றால் அந்த பரபிரமமாகிய சிவம். அந்த பரபிரமமாகிய சிவத்தை அது என்று சொல்வது உபனிஷத் வழக்கு. உபனிஷத்துகளிலே மகா வாக்கியங்கள் என்று சொல்லப்படும் அவற்றுடைய முக்கியமானது தலையாயது சாமவேதத்து மகா வாக்கியமாகிய தத்வமசி என்பது. அதுல தத்பதம் அது என்று பொருள்படும். தத் துவம் நீ அசி ஆகிறாய், அது நீ ஆகிறாய். நீ என்பதை முதல்ல வச்சுக்குவோம் பொருள் பண்ணும்போது. நீ அது அந்த பிரம்மம் ஆகிறாய்.
அந்த பிரம்மமாகிய சிவமாகிறாய் என்று ஆகமங்கள் விளக்கம் தருகின்றன. அந்த உபனிஷங்களிலே சொல்லப்பட்ட அந்த தத் என்ற அந்த அது என்று பொருள்படக்கூடிய அந்த தத் என்ற பதம், அதைத்தான் இங்கே அது என்று குறிப்பிடுகின்றார். அது அந்த தத் என்று சொல்லப்படுகின்ற அந்த தத் பதத்தினுடைய பொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவபரம்பொருள் பழச்சுவை என்றும் அமுதம் என்றும் தேவர்களும் அறியாமல் இருக்கின்றார்கள். அமுதம் அதாவது இந்த பிறப்பு, பிணி, மூப்பு, இறப்பு இந்த மாதிரியான விகாரங்களை எல்லாம் போக்கி அருளக்கூடியவர் பெருமான். அமுதம் மரணத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது. உண்மையில் மரணத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அமுதமாக இருப்பவர் சிவபெருமான் தான். மற்ற அமுதம்லாம் கொஞ்சம் ஆயுள நீட்டிக்கும், அவ்வளவுதான். என்றென்றும் பிறப்பு இறப்பிலிருந்து நம்மளை காக்கவல்ல அமுதம் சிவபெருமான் தான். அதான் அன்பினில் விளைந்த ஆரமுதே என்று பிடித்தவத்திலும் இந்த ஆசிரியர் அருள் செய்வார். ஆக அந்த பிறவி பிணியிலிருந்து காக்கவல்ல அமிர்தம். ஆகவே அப்படிப்பட்ட அமுதம்னு சொல்லி தேவர்களும் அறிய மாட்டார். ஏதோ ஏட்டளவிட அறிவார்களே ஒழிய அந்த உணர்ச்சி அவர்களுக்கு வரல. தேவர்கள் செய்கின்ற சிவ வழிபாடெல்லாம் அவர்கள் பதவியிலே அவர்கள் மேன்மேலும் நீட்டிக்கப்பட வேண்டும், மேன்மேலும் அவர்களுக்கு அந்த பதவி சம்பந்தமான அதிகாரங்கள்லாம் வர வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால பழச்சுவை போல பழமெங்கனும் சுவை வியாபித்திருப்பது போல சர்வவியாபியாய் பெருமான் இருக்கின்ற பாங்கினையும் அமுதமாய் விளங்கி நமக்கு இரவா பெருநிலை அருளக்கூடிய அந்த ஞானாசிரியனாக இருக்கக்கூடிய பாங்கினையும் அமரர்களும் அறியார். அமரரும் அறியார் ஒரு உண்மை வருது பாரு. அமரர் அறியார் மட்டும் சொல்லல, அமரரும் அறியார், அந்த தேவர்களும் கூட அறியாமல் இருக்கிறார். தேவர்கள் பிறவி எவ்வளவு உயர்ந்தது, மனிதர்களுக்கும் எட்டாத ஒரு மிக உன்னத நிலையிலே இருக்கக்கூடிய பிறவி. ஆனா அவர்களுக்கும் சிவத்தை பற்றி இந்த உண்மைகள் தெரியவில்லை. ஏன்னா அந்த தேவலோகத்து போக நாட்டத்திலேயே அவர்கள் கவனம் இருப்பதனாலே. சரி, ஆனா இப்படி தேவர்கள்லாம் இப்படி அறியாமல் இருக்கின்றார்களே, சிவபிரானுடைய சர்வ வியாபகத்தன்மையையும் அவன் அமுதாய் இருக்கக்கூடிய பாங்கையும் அறியாமல் இருக்கின்றார்களே. ஆனால் அடியார்களாகி எமக்கு அவன் ஆச்சாரியனாக மானிடச் சட்டை தாங்கி ஆச்சாரியனாக எழுந்தருளி வருகின்றான். அப்படி வரும்போது இதுதான் அந்த சிவனுடைய திருவுரு, அந்த ஞானாசிரியனுடைய திருவுரு தான் சிவனுடைய திருவுரு. இவன் அவன் எனவே இவன்கும் போது உங்க பிரசன்னமாகி தரிசனம் தரக்கூடிய ஞானாசிரியன். இந்த ஞானாசிரியன் தான் அந்த சிவன். இவன் என்று சொன்னது ஞானாசிரியனை, அவன் என்று சொன்னது சிவத்தை.
ஏன்னா ஞானாசிரியர் முன்னாடி எழுந்தருளி வந்து விட்டான். அதனால அண்மை சுட்டு இவன், சிவம் அப்பால் இருக்கின்றார், அதனால சேய்மை சுட்டு அவன், இவன் அவன் எனவே இவன் தான் அந்த சிவபெருமான், இவனுடைய ஊரு தான் சிவபெருமான் திருவுரு என்று சொல்லக்கூடிய வண்ணம் ஆச்சாரியனாக எழுந்தருளி வந்து அடியோங்களை ஆட்கொள்கின்றார். அமரருக்கும் எட்டாத பெருமான் அடியோங்களை இப்படி ஆட்கொள்கின்றார். இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும், எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளக்கூடிய உத்தரகோசம் அங்கையுள்ளாய். எப்படிப்பட்ட உத்தரகோசமங்கை? அங்க தேன் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட உத்தரகோசமங்கை. அதான் மதுவளர் பொழில் திரு உத்தரகோசம் அங்கையுள்ளாய். மது என்பது தேன், தேன் வளரக்கூடிய மலர்கள் நிறைந்த சோலைகள், அப்படிப்பட்ட சோலைகளால் சூழப்பட்டது உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. திருப்பெருந்துறை பாடல்தோறும் இடம்பெறுகின்றது. இந்த பதிகம் திருப்பெருந்துறையிலே அருளி செய்தது திருப்பள்ளி எழுச்சி. திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம். எப்படி நீ எங்களை பணிகொள்ள திருவுள்ளம் கொண்டிருக்கின்றாயோ அதை சொல்லி அருள வேண்டும். நீ ஏவுகின்ற அந்த பணியினை நாங்கள் சிரமேற்கொண்டு செய்ய காத்திருக்கின்றோம். திருவருள் உள்ளே இருந்து உணர்த்தும். அதனாலதான் ஒவ்வொரு நாயனார் ஒவ்வொரு திருத்தொண்டிலே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். மூர்த்தி நாயனார் என்றால் சந்தனம் அரைத்தல் நமக்கு உடனே ஞாபகம் வரும். அரிவாட்டாய நாயனாரா நிவேதன பொருள்களை எடுத்து திருக்கோயிலுக்கு எடுத்துச் செல்லுதல். இளையான்குடிமாற நாயனாரா மாகேஸ்வர பூஜை. முருகநாயனாரா நந்தவன பணி. இப்படி ஒவ்வொரு நாயனாரும் ஒவ்வொரு பணியிலே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார்கள் அல்லவா? அது அவர்கள் திருவருளால் அதை உணர்கின்றார்கள். இந்த பணியிலே நம்மை திருவருள் ஏவுகின்றது. அதுபோல இங்கே எம்பெருமான் மணிவாசக பெருமான் சொல்கின்றார், எது எங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய பணி அதிலே எம்மை ஏவுக, அதை அடியோங்கள் செய்ய காத்திருக்கின்றோம். எது எம்மை பணி கொள்ளுமாறு அது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எமக்கு உத்தரவிடுவதற்காக எம்பெருமான் பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். இதுதான் ஏழாவது பாடலின் கருத்து. திருச்சிற்றம்பலம்.